ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பம்பாயில் கணபதிராம் என்பவரும் அவர் மனைவியும் பெரியவாளின் பரமபக்தர்கள். பெரியவாள் பாதுகையில் கற்கள் எடுத்து பதிக்க வேண்டும் என்பதற்காக தனது வைரத் தோட்டையே கொடுத்தவர்கள். ஒரு ஆபரேஷன் செய்து கொள்வதற்காக மனைவியுடன் கணபதிராம் ஒரு மாத காலம் சென்னைக்கு வந்து தங்க வேண்டி வந்தது. புறப்படும் முன் அவர் மனைவி பெரியவாளுக்கு ஒரு மாதம் பூஜை இல்லாமல் போகுமே என்று கவலைப்பட்டார். ஒரு முடிவுக்கு வந்து ஒரு டப்பாவில் திராட்சை பழத்தை எடுத்து வைத்து, இதுதான் ஒரு மாதத்துக்கு உனக்கு நைவேத்தியம், நான் திரும்பி வந்ததும் பூஜை தொடரும், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். ஆபரேஷன் ஆகி வீடு திரும்பியதும் பெரியவா முன்னால் வைத்த திராட்சை பழம் நினைவுக்கு வந்தது. அதை எடுத்து பிரசாதத்தை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் என்று திறந்து பார்த்தால் ஆச்சரியம், ஒரு பழம் கூட அதில் இல்லை. பக்தியுடன் உருகினால் நமக்கும் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நடக்கும். நம்பிக்கைதான் வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.